நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேரா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் எக்ஸ்பிரஸ் தமிழன். நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Ashok Leyland Bada Dost i four L S variant வண்டி. குவார்டர் டேக்ஸ் வண்டி தான், லைஃப் டேக்ஸ் வண்டி கிடையாது, குவார்டர் டேக்ஸ் வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. இருபத்தி மூணு ஜனவரியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் ஜனவரி வரை கரண்டில் இருக்குது. அதாவது ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் டேக்ஸும் முடிஞ்சிருச்சு. வாங்கும்போது போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியை ஊட்டியில் பார்க்கலாம். சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. நாலு டயருமே ஒரிஜினல். அதில் ரெண்டு டயரு முக்கால் கண்டிஷன் இருக்கும், ரெண்டு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டார்ப்பா, க கயறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டிக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது eight lakh and fifty thousand rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. அதில் எட்டு லட்ச ரூபா ஃபைனான்ஸு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எட்டு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எட்டு ஐம்பது விலை சொல்கிறாங்க. விலையை ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த படா தோஸ்த் வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.